வழக்கத்திற்கு மாறாக, வழக்கத்திற்கு மாறாக. இறை இயேசுவில் இறை சொந்தங்களே, உண்மையிலேயுமே இன்று மிக முக்கியமான நாள். மீனவனே மீனவனே, மீனவன் என்ற பிறப்பே உன் சிறப்பை அறிந்து கொள். உலகில் இந்த நாட்டில் பல வகையான தொழில் இருக்கிறது. அதில் மிக கடுமையான, சந்தோஷமான, அருமையான தொழில் எது சொல்லுங்க பார்ப்போம். விவசாயம் இருக்கிறது, கடல் தொழில் இருக்கிறது. மிக அருமையான கடுமையான போராட்டமான தொழில் எது? என்ன தொழில்தான்? நாம் செய்யக்கூடிய கடல் தொழில்தான். எதற்காக கடுமையான அருமையான தொழில் என்று கூறுகிறேன் என்றால், கால மாற்றம் மாறினால் கூட மற்ற இனத்தில் சமூகத்தில் உள்ளவர்கள் தன் தொழிலை மாற்றி மாற்றி விடுவார்கள். ஆனால் புயலோ வெயிலோ குளிரோ எதுவென்றாலும் நம்ம தொழிலை என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. ஒரே தொழில், அது கடல் தொழில்தான். ஆகவே மீனவர்களாகிய என் இறை சொந்தங்களுக்கு, மீனவ பெண்களுக்கு இன்றைய உலக மீனவர் தின வாழ்த்துக்களை பங்கு தந்தையின் சார்பாகவும் என் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு மாதாவுக்கு தான் பிரசங்கம் வைக்கணும்னு வந்தேன். ஆனால் உலக மீனவர் தினம் ஒரு உணர்ச்சியை ஏற்படுத்தி விட்டது. இருப்பினும் இரண்டையும் கலந்து வைப்பதற்கு ஆசை கொள்கிறேன். வழக்கத்திற்கு மாறாக என்று கூறினேன். யூத மரபில் மோசேயின் சட்டத்தில் குடும்பத்தில் பிறக்கக்கூடிய முதல் ஆண் மகனையே யாருக்கு அர்ப்பணிக்க வேண்டும்? கடவுளுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். அதுவே மரபு, அதுதான் வழக்கம், அதுதான் முறை, சடங்கு யூத மரபில். அதனால் தான் இயேசுவை பன்னிரண்டு வயதில் சிறுவனாக இருக்கின்ற பொழுது காணிக்கையாக ஒப்பு கொடுக்கிறார்கள். அது யூத மரபில் ஒன்று. ஆனால் அன்னை மரியாளை காணிக்கையாக ஒப்பு கொடுக்கின்றார்கள் சுவைக்கினும் அன்னம்மாளும். வழக்கத்திற்கு மாறாக யூத மரபில் அப்படி ஒரு வழக்கமே கிடையாது. அன்னை மரியாளை காணிக்கையாக ஒப்பு கொடுப்பது என்பது, பெண் பிள்ளையை காணிக்கையாக அர்ப்பணித்தல் என்பது மரபே கிடையாது. ஆனால் புனித அன்னம்மாளும் சுவைக்கினும் ஒரு வழக்கத்திற்கு மாறாக ஒன்றை செய்கிறார்கள். ஆம் அன்பின் சொந்தங்களை, இன்றைய மறையுரையை நீட்டி போக ஆசை இல்லை. இன்றைய இத்திருவிழா நமக்கு கூறும் செய்தி என்ன? மீனவர்களாகிய நமக்கு இந்த விழா கூறும் செய்தி என்ன? இரண்டும் ஒன்றே. பொதுவாக நமக்கு பயம்னா என்னன்னு தெரியாது, அப்படிதானே? பொதுவாக பயம்னா என்னன்னு தெரியாது. ஏன்? ஒரு டிரைவர் கூட டிரைவர் கூட ஒரு நேரம் ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னா அடுத்த நேரம் வண்டி ஓட்டுறதுக்கு பயப்படுவான். ஆனால் கடலில் எத்தனை பேர் இறந்தாலும் இறப்பை எதிர்கொண்டு செல்வதுதான் நம்முடைய என்னது துணிச்சல். போராடித்தான் வாழ வேண்டும், அதுதான் நம் வாழ்க்கை. அதனால் இறப்பை கூட, நேற்று தான் கடலில் விழுந்து இறந்திருப்பான், அதுக்காக கடலுக்கு போகாமல் நிறுத்திடுவோமா என்ன? நாளையும் செல்வோம். அதனால் தான் கடல் வாழ் மக்களுக்கு பயம் என்பது கிடையாது, துணிச்சலே அது நம்ம இரத்தத்தில் பிறந்தது என்று கூறுவார்கள். ஆம் அன்பின் சொந்தங்களை, இந்த இரண்டையும் கூறுகையில் மீனவராகிய என் சொந்தங்களே, இந்த துணிச்சலை எங்கே காட்டுவது? யார்கிட்ட காட்டுவது? எனக்கு பயம் கிடையாது, துணிச்சல் நம் இரத்தத்தில் கலந்தது என்று கூறுகின்ற பொழுது யார்கிட்ட காட்டுவது? பக்கத்து வீட்டுக்காரன்ட்டையா? ஆ பிள்ளைகளே, துணிச்சலை உங்க கிளாஸ்மேட்டு கூடயா? உங்கள் துணிச்சலை வீரத்தலை நான் யாருன்னு தெரியாமால யாரிடம் காட்டுவது? தெருவுக்குள்ளையா? நாம் ஒரே சமூகத்துக்குள்ளையா? இல்லை. சுவைக்கினும் அன்னம்மாளும் ஒரு வழக்கத்தையே, பழக்க வழக்கத்தையே வழக்கத்திற்கு மாறாக செய்கின்றார்கள் என்றால், என் மீனவ சொந்தங்களே, நான் இன்று கூறுகிறேன், உங்கள் துணிச்சலை எதற்காக பயன்படுத்த வேண்டும்? உங்கள் பிள்ளைகளை படித்து ஆளாக்கி துணிச்சலை காட்ட வேண்டும், வழக்கத்திற்கு மாறாக. அண்மையில் இந்த பீட சிறுமிகள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு காணொளி கண்டேன். அருமையான ஒரு பகிர்வு, பார்த்துருப்பீங்க நிறைய பேர். கன்னியாகுமரியில் சுசீந்திரம் காவல் நிலையத்தில் ஒரு பெற்றோர் சென்று, என் புள்ள கெட்ட பிள்ளைகளோடு சென்று கொண்டிருக்கிறான், என் புள்ள கெட்ட பிள்ளைகளோடு சென்று தீயதை செய்கிறான் என்று கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதற்கு அந்த காவல்துறை அதிகாரி என்ன செய்தார் தெரியுமா? நீங்களா இருந்தால் என்ன செய்வீங்க? நம்ம ஸ்கூலில் ஹெட் மாஸ்டர் வாத்தியாராக இருந்தால் கம்பெடுத்து ரெண்டு அடி போட்டு, அல்ல இனி சுத்துவியா நீ, இனி கெட்ட பையனோட சுத்துவியா என்று ரெண்டு அடி போட்டு அடிச்சிருப்போம், திருத்திருப்போம், தண்டிச்சிருப்போம். ஆனால் அந்த காவல் அதிகாரி செய்தது உண்மையிலேயுமே மெய் சிலிர்க்க வைக்கிறது. என்ன செஞ்சாராம் தெரியுமா? அவர் எந்திரிச்சு அந்த பையனை அவர் இருந்த சீட்டில் உட்கார வச்சாராம். உட்கார வச்சுட்டு அந்த பெல் அடிக்க சொன்னாராம். அடித்த உடனேயே அவருக்கு கீழே உள்ள எல்லா அதிகாரிகள்லாம் வந்தாங்களாம். சார் பார்த்தா அங்கே பெல் அடித்தது காவல் அதிகாரி அல்ல, இன்ஸ்பெக்டர் இல்லை, யாரு? அந்த பையன். அதுக்கு பிறகு அந்த காவல் அதிகாரி அந்த பையன்கிட்ட கேட்டாராம், எப்படி இருக்கு ஃபீலிங்? இந்த சேர்ல உட்கார்ந்த உடனே உனக்கு ஃபீலிங் எப்படி இருக்கு? அந்த பையன் சொன்னானா, ஒரு கெத்தா இருக்கு. எப்படி இருக்கு? இந்த இன்ஸ்பெக்டர் சேர்ல நான் உட்கார்ந்தப்போ ஒரு கெத்தா இருக்கு என்று சொன்னானாம். அப்போ அவர் சொன்னார், அந்த காவல் அதிகாரி, நீ அந்த கெட்ட பையனு கூட சேர்ந்து போ சேராத, ஏன் கூட சேரு, என்னைய மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரியாய் ஆவாய். அந்த கெட்ட பையன் கூட சேராத, உன் துணிச்சலை திறமையை எதற்காக பயன்படுத்து? வாழ்வில் முன்னேற வேண்டும், அதிகார துறையை நாம் பிடிக்க வேண்டும். குண்டு செட்டுக்குள்ளே குதிரை ஓட்டக்கூடாது. நம் திறமையை துணிச்சலை பக்கத்து வீட்டுக்காரன் மேல கேஸ் போடுறதோ, ஊருக்குள்ள அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கோ இல்லை. நம் பிள்ளைகளை காணிக்கையாக அன்னை மரியாளை புனித சுவைக்கினும் அன்னம்மாளும் வழக்கத்திற்கு மாறாக ஒப்பு கொடுத்தார்கள் என்றால் நம் பிள்ளைகளை எவ்வாறு ஒப்பு கொடுக்க போகிறோம்? இந்த சமூகத்தில் எவ்வாறு நிறுத்தப் போகிறோம்? வழக்கத்திற்கு மாறாக. இன்னும் நிறைய இருக்கு, டைம் ஆயிடுச்சு சரியா? வழக்கத்திற்கு மாறாக ஒரு மாற்றம் மாறுவோம். செய்ததையே செய்து கொண்டிருக்காமல் வழக்கத்தையே மாற்றுவோம். இந்த பீடத்தில் புன்னக்காயல் வரலாற்றில் பீட சிறுமிகளே கிடையாது. ஆமா இல்லையா? வழக்கத்திற்கு மாறாக மாற்றினோம் இல்லையா? இன்று இந்த பீடத்தை அலங்கரிக்கும் பீட சிறுமிகள். மாற்றம் தேவை. நம் துணிச்சலை நல்லவற்றிற்காக பயன்படுத்த வேண்டும், முன்னேற்றத்திற்காக பயன்படுத்த வேண்டும். தன் வீரத்தை அடித்தவனை அடித்து நொறுக்குவதற்காக அல்ல. ஒரே சமூகம் தானே, ஒரு இனம்தானே, ஒரே ஊர் தானே, ஒரே கன்னிமரியாளை வழிபடுகின்ற நாம் ஏன் நமக்குள்ள பிளவுகள்? ஆனால் மீனவர் தினம் வந்துவிட்டால் ஒரு கொடி, கலை நிகழ்ச்சிகள், சிறப்பு விருந்தினரை கூப்பிட்டு அழகான பேச்சு. ஆனால் பேச்சு மட்டும்தான், வீச்சு இல்லை. பேச்சு மட்டும்தான், வீச்சு இல்லை. செயலில் காட்ட வேண்டும். பிள்ளைகளை படித்து அதிகார வர்க்கத்தில் வளர்க்க வேண்டும். இனி வழக்கத்திற்கு மாறாக சிந்தியுங்கள். எத்தனை பேருக்கு தெரியும் இன்னும் எத்தனை வருடங்கள் நீங்கள் இந்த கடல் தொழில் செய்ய போகிறீர்கள்? காற்றாடிகள் வரப்போகிறது. கடற்கரையில் காற்றாடிகள் வரப்போகிறது. காற்றாடி வந்த பிறகு மீன் பிடிக்க முடியுமா? முடியாது. இனி மீன் பிடி தொழில் கிடையாது. ஆக வருடம் வருடம் இருபத்தி ஒன்று நவம்பர் உலக மீனவர் தினத்தை கொண்டாடுகிறோம். அதுக்காக பிள்ளைகளை கடலுக்கு போக சொல்லலை, படிக்காம கடலுக்கு போக சொல்லலை. அன்பு சொந்தமே, என்னுடைய ஆதங்கம் இது. சரியா? கல்வியை கொடுங்கள். உங்கள் துணிச்சலையும் திறமையை உண்மையிலும் கூறுகிறேன், இவர்களை விட திறமைசாலிகள் எங்கேயும் இல்லை. உங்கள் பிள்ளையின் திறமைகளை உணருங்கள். அந்த துணிச்சலை பக்கத்து வீட்டுக்காரனை பகைப்பதற்கோ அவனை அடிப்பதற்கோ பயன்படுத்தாதீர்கள். கடைசியாக இறுதியாக ஒரு வேண்டுகோள். ஒரு வருஷம் திருவிழாவில் கச்சேரி என்றால் அடுத்த வருஷம் மாத்துவோம். வழக்கத்திற்கு மாறாக திருவிழானா கச்சேரி இல்லாமலா இருக்கட்டும். இந்த வருடம் கச்சேரி வழக்கமாக இருக்கட்டும், அடுத்த வருடம் மாற்றலாமே. புதுசா ஒண்ணு கொடுப்போம், புதுசா சிந்திப்போம்.
புரிகிறதா என்று தெரியவில்லை. புரிந்தால் அவர் பிஸ்தா, புரிந்தால் அவர் பிஸ்தா. ஆம் அன்பின் சொந்தங்களே, இதுவே இன்று என்னுடைய வேண்டுகோள். அழகான பிள்ளைகள், அருமையான திறமைகள் நம் பிள்ளைகளிடம் இருக்கிறது. ஒவ்வொருவரையும் கலெக்டராக, நீதிபதியாக என்று பார்க்க போகிறோம். இன்னும் பத்தொன்பது வயசுல கட்டி கொடுத்து ஆ போ, நான் கப்பல்லையே இரி. மாற்றுவோம், இந்த வழக்கத்தை மாற்றுவோம். கப்பல் வளர்ந்து விட்டோம், அடுத்த துறை இன்ஸ்பெக்டர் பார்க்க வேண்டாமா என் பிள்ளைய? என் பிள்ளைய கலெக்டரை பார்க்க வேண்டாமா? என் பிள்ளைய ஜட்ஜா நீதிபதியா பார்க்க வேண்டாமா? எப்பொழுது என் மீனவ சமூகம் இந்த ஊரை ஆட்கொள்ள போகிறது? மத்தவன் முன்னாடி கை கட்டி நிற்பதை விட, மத்தவன் முன்னாடி காக்கி சட்டை கிட்ட அரசு ஊழியர்களிடம் கை கட்டி நிற்பதை விட, என் புள்ள தோல்ல கை போட்டு இதை செய் என்று சொல்வது எத்துணை இனிது. ஆமேன்.